வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன் நலமுடன் வாழ்க வையகம். இன்னைக்கு நாம பார்க்க போற தலைப்பு தினம் ஒரு திருத்தலம். கொஞ்ச நாளா இது விட்டு போயிருந்தது. ஏன்னா ஆடி மாசம் வந்ததுனால பல பதிவுகள் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். அபிராமி அந்தாதி சிந்தனை பண்ணோம், ஆடி மாசம் செவ்வாய், ஆடி அம்பாலோட இது எல்லாமே நம்ம நம்ம சேனல்ல தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருந்தனால இதை கொஞ்சம் பிரேக் விட்டுருந்தேன். இப்போ சரி திருப்பி ஆரம்பிக்கலாம். ஏன்னா நிறைய பேர் கோவில் பார்க்காதவங்க எவ்வளவோ பேர் இருப்பாங்க. வயதான முதியவர்களால் போய் பார்க்க முடியாத கோவிலாக இருக்கும். அந்த நாள் ஒவ்வொரு கோவிலாக செலக்ட் பண்ணி அந்த நாள் கிழமையில, இப்போ நாளைக்கு சனிக்கிழமை, அதனால பெருமாள் கோயிலை வந்து சார்ந்ததாக போடலான் இருக்கேன். அதோடு சேர்ந்து ஒரு ஆழ்வாரை பற்றின ஒரு வரலாறு சேர்த்து போட்டால் நல்லா இருக்கும். ஏன்னா இந்த கோவில் திருமழிசை ஆழ்வார் அவரால் அந்த ஊரில் பிறந்து அந்த ஊர்லேயே வளர்ந்தவர். அவர் பாராயணம் செய்த வழிபாடு செய்த பெருமாள் மத்திய ஜெகநாதர் என்று அழைக்கப்படுபவர். மொத்த ஜெகநாதன்ற திருநாமத்துல மொத்தமே மூன்று பெருமாள் தான். ஒன்று பூரியில இருக்கிற ஜெகநாதர், அது தெரியும். அதோட காஞ்சிபுரத்துல ஒரு ஜெகநாதர், அப்புறம் வந்து நம்ம இதுல திருமாழிசையில இவரை வந்து மத்திய ஜெகநாதர் சொல்லுவாங்க. பூரியில இருக்கிறது வந்து ஆதி ஜெகநாதர் சொல்லுவாங்க. ஸோ இவர் தான். இப்போ நம்ம கதைக்கு வருவோம். இந்த திருமழிசை ஆழ்வார் யாருன்னா, இவர் பிறந்ததே அங்க ஊர்லங்கிறனால அவருக்கு அந்த பேரே வச்சு ஆழ்வார்னு வச்சுட்டாங்க. ஆக்சுவலா வந்து கனகாங்கி பார்கவன் ஒரு தம்பதி. இவங்க யாருன்னு என்னன்னு பார்த்தோம்னா, பார்கவர் ஒரு முனிவர். கனகாங்கியோட அழகுல மயங்கி அவரை கல்யாணம் பண்ணி அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அவங்க சாதாரணமா பிறக்கல, ரொம்ப வருஷம் தவம் இருந்து, அதாவது நாராயணரையே வந்து முழுக்க முழுக்க ஆஹ் தொழுது வழிபாடு பண்ணி அவங்க ஒரு குழந்தைய கேட்டாங்க. ஆனா அந்த குழந்தை பிறக்குது. எப்படி பிறக்குது? தலை இல்லாம, கை இல்லாம, கால் இல்லாம, எதுல ஒரு பிண்டமாக பிறக்குது. ஆனா அவங்களுக்கு தெரியாது இது சக்கரத்தின் அம்சமாக பிறந்த குழந்தைன்னு. அதனால அவங்க என்ன பண்றாங்க, நாராயணர்கிட்ட வேண்டி, நாராயணா நாங்கள் என்ன கேட்டோம், நீ என்ன கொடுத்திருக்கிறாய், அதனால் நீ என்ன நீ எங்களுக்கு என்ன கொடுத்தாயோ அதை நான் உனக்கே திரும்ப தந்து விடுகிறேன்னு சொல்லிட்டு ஒரு பிரம்பு காட்டுல அந்த குழந்தைய போட்டுட்டு போயிடுறாங்க. பிரம்பு காடுனா மூங்கில் காடு. அங்கிருந்து குழந்தை அழுதுகிட்டு இருக்கு. அப்புறம் பார்த்தா நாராயணரும் மகாலட்சுமி தாயாரோட வந்து அவருக்கு உண்டான அந்த சக்கர அம்சத்தையும் கொடுத்து கை கால் தலைன்னு சொல்லிட்டு எல்லாமே அம்சமா குழந்தை கொடுத்துட்டு போயிடுறாரு. அந்த பக்கமா வர திருமாசி பக்கமா வர திருவாளன் என்ற ஒரு தம்பதியினர் அந்த குழந்தையை பார்க்கிறாரு. யாரும் சம்பந்தம் இல்லாதவங்கிறதுனால அவரே அந்த குழந்தையை எடுத்து வளர்க்குறாரு. ஆனா அந்த குழந்தைய அழுக நிப்பாட்டல. என்ன, காலையில எல்லா நேரமும் அழுகுது. சரின்னு பால் கொடுத்து பார்க்குறேன். ஆனால் அந்த குழந்தை பாலை ஏற்க மறுத்து விடுகிறது. பாலை குடிக்க மாட்டேங்குது. தங்கத்து கிண்ணத்துல தராங்க, வெள்ளி கிண்ணத்துல தராங்க, எதுவுமே அந்த குழந்தை எடுத்துக்கல. அப்போ இந்த குழந்தை அழுகுற சத்தத்துக்கிட்டு ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் வர்றாங்க, எல்லாம் கொடுக்குறாங்க, யா எதுவுமே அந்த குழந்தை எடுத்துக்கல. அவங்க சரி எப்படி இருந்தாலும் குழந்தை பசிச்சா குடிக்கத்தானே போகுதுன்னு தூங்கிடுறாங்க. காலையில எழுந்து பாக்குறாங்க, அந்த குழந்தை அப்படியே எந்த எப்படி இருந்ததோ அதே தேஜஸ் குறையாம இருக்கு. அப்ப முடிவு பண்றாங்க, இது சாதாரண குழந்தை இல்லை, தெய்வ குழந்தைன்னு. ஆனால் அழுகை மட்டும் நிப்பாட்டலை. எல்லாரும் என்னென்னவோ செஞ்சு பாக்குறாங்க. அப்ப அதே இடத்துல கொஞ்சம் தொலைவுல இருக்கிற ஒரு வயதான தம்பதிகள் அவர்களும் அந்த குழந்தையை பார்க்க கூட்டத்தோடு கூட்டமாக வருகிறார்கள். வரும்போது கொஞ்சம் கிண்ணத்துல பால் எடுத்துட்டு வராங்க. அப்ப அந்த பாலை எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க இல்லையா, கொடுத்த உடனே இந்த குழந்தை அந்த முதியவரோட பாலை மட்டும், அந்த தாயாரோட பாலை மட்டும் குடிக்குது, அழுகையை நிப்பாட்டுது. உடனே பாக்குறாங்க, எல்லாருக்கும் ஆச்சரியம், எவ்வளோ பேர் கொடுத்து கொடுக்காது, நீங்க கொடுத்தது மட்டும் குழந்தை ஏத்துக்குச்சேன்னு. அவங்களும் என்ன பண்றாங்க, இந்த குழந்தைக்கு நாங்களே தினந்தோறும் குழந்தைக்கு வந்து பாலை தரோம்னு சொல்றாங்க. அவங்களும் தாராளமாக கொடுங்கன்னு சொல்லி சம்மதிக்கிறாங்க. குழந்தை வளருது. ஒரு ஏழு வயசு வரைக்கும் அந்த ஏழு வயசு வரைக்கும் திருமாழிசையிலேயே குழந்தை வளருது. அந்த ஒரு ஏழு வயசு எட்டுனதுக்கு அப்புறமா அதே மாதிரி அந்த தம்பதிகள் வந்து அந்த குழந்தைக்கு பாலை கொடுக்குறாங்க. அந்த குழந்தையும் குடிச்சிட்டு மீதம் இருக்கிற குழந்தைய பாலை அந்த தம்பதி கிட்ட கொடுத்து நீங்கள் இந்த பாலை அருந்துங்கள் சொல்றாரு. அவங்களும் என்ன பண்றாங்க, அந்த பாலை மிச்சம் இருக்கிற அந்த பாலை குடிச்ச அடுத்த நொடியே அவர்களுக்கு வயோதிக தோற்றம் போய் இளமையான தோற்றம் வருது. அந்த இளமையான தோற்றம் வந்த உடனே என்ன இது ஆண்டவான்னா, இது உங்களுக்கு உங்களால் ஒரு அறிவு குழந்தை, ஞான குழந்தை பிறக்க வேண்டும் என்பது நாராயணரின் கட்டளை, அதனால்தான் உங்களுக்கு வயோதிகம் போய் இளமை வந்தது என்று அந்த அஹ், திருமழிசை ஆழ்வார் சொல்றாங்க. அதற்கப்புறம் அவர் என்ன பண்றாரு, தலங்கள் தோறும் போய் பெருமாளை வழிபாடு பண்றார். இவங்களுக்கும் வயோ வயோதிக தோற்றம் போய் இளமை தோற்றம் வந்தது இல்லையா, இவங்களுக்கும் ஒரு குழந்தை பிறக்குது. குழந்தை பிறந்தோன்னா அந்த குழந்தை இவர்கிட்டயே கொண்டாந்து கொடுக்குறாங்க. இவர்கிட்டயே கொண்டாந்து கொடுத்த உடனே இவர் அந்த குழந்தையை பார்த்து விட்டு மணிக்கண்ணன் என்று பெயரையும் சூட்டுகிறார். மணிக்கண்ணனும் நல்லா வளர்ந்து ப- பருவாளாகி அப்படி பெரிய ஆளாகி அவர் காஞ்சிபுரத்துல இருக்கிற ஒரு மன்னனோட அரசபையில புலவராக இருக்கிறார். திருமாழீஸ்வரம் பெருவாளாகி எல்லா ஊர் ஊரா சென்று நாடு எல்லா இடத்துல இருக்க பெருமாள் கோவில்ல போய் வழிபாடு பண்ணி பாசுரங்களை பாடுறார், பெருமாளுக்கு பாடுறார். அப்படி ஒவ்வொரு தடவையா போகும்போது இவர் இந்த மணிக்கண்ணன் என்ன பண்றாரு, மன்னருடைய மனைவி கிட்டயும் மன்னர்கிட்டயும் திருமழிசை ஆழ்வாரை பத்தி புகழ்ந்து சொல்லி சொல்லி மன்னரோட மனைவி ஆஹ் திருமழிசை ஆழ்வாரோட பக்தியாவே மாறிடுறாங்க. அதுக்கப்புறம் இவர் வந்து அந்த அரசவையில இருக்கிறார். இவர் வந்து ஊ தலங்கள் தோறும் செய்யும் போயிட்டு வரும்போது திருமழிசை ஆழ்வார் காஞ்சிபுரத்துக்கு வர்றார். காஞ்சிபுரத்துக்கு வந்த உடனே அங்க இருக்கிற பெருமாள்கிட்ட திருவெக்கா அப்படின்ற ஒரு கோவில் இன்னமும் அது இருக்கு. அந்த கோவில்ல அவர் தங்குறாரு, ஆஹ் பாசுரங்களை பாடுகிறார். இதை கேட்ட அந்த மன்னர், அப்பா திருமழிசை ஆழ்வார்ன்ற ஒருத்தர் இருக்காராம், அவர் என்கிட்ட வர சொல்லிங்க, இங்க வந்து என்னை வந்து பார்த்துட்டு போ சொல்லுன்றாரு.
இந்த மன்னரோட மனைவி, ஆஹ் காஞ்சிபுரத்தை ஆண்டுட்டு மன்னரோட மனைவி வந்து அவருடைய பக்தை. அப்பா அவர் வந்தாருன்னா நம்மளும் அவர்கிட்ட கும்பிடலான்னு இவங்க ஆசையா இருக்காங்க. ஆனா மணிக்கண்ணன் என்ன சொல்லிடுறாரு, அவர் ஒரு அறிஞர், அவர் ஒரு ஆழ்வார், அவர் வந்து நாம் அவர் வந்து கடவுள், நாமத்தான் அவரை போய் பார்க்கணுமே ஒழிய அவர் நம்மளை தேடி வரமாட்டார்ன்றார். உடனே சரிப்பா, அவர் என்னை வந்து பார்க்க வேண்டாம், என்ன புகழ்ந்து ஒரு பாடலாவது பாடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அதற்கும் இவர் அவர் நாராயணரை தவிர வேறு எவரை பற்றியும் பாடமாட்டார் அப்படின்னு தெல்ல தெளிவா சொல்லிடுறாரு. இவருக்கு ஒரே ஒரு மன்னராச்சு இல்லையா, ஒரே கோபம். என்ன நீ பா கோபம் வரமாட்டேங்கிறாரு, பாடவும் வரக்கூடாதுங்கிற, நீ என்னக்கு மதியா ம- மதிக்காத நீ இந்த இடத்துல இருக்க வேணாம் நாடு கடத்திடுறாரு. அவர் வந்து காஞ்சிபுரத்துல இருந்து கிளம்ப சொல்லிடுறாரு. இந்த விஷயம் திருவெக்கால இருக்கிற ம- நம்ம யாரு சக்கர அம்சத்தோடு பிறந்த குழந்தையாரு இருக்கு பெரிய ஆளா இருக்கிற திருமழிசை காதுக்கு எட்டுது. நேரா இவர் போறார். அந்த திருவெக்கா இருக்கிற கோவிலுக்கு போய், பெருமாளே, மன்னர் கட்டளையிட்டது உனக்கு தெரியுமா தெரியாதா? மணிக்கண்ணன் இருக்கிற இடத்த மணிக்கண்ணனை ஊரை விட்டு கிளம்ப சொல்லிட்டார். அவரும் கிளம்பிடுறார். கிளம்புனது எனக்கு தெரிஞ்சிருச்சு. மணிக்கண்ணன் இல்லாத ஊர்ல எனக்கு என்ன வேலை அப்படின்னு இவர் கேட்கிறாரு. அதனால் நானும் இந்த ஊரை விட்டு கிளம்புகிறேன்றாரு. சும்மாவா போவார்? அவர் என்ன அடுத்து சொல்றாரு பாருங்க. மணிக்கண்ணனுக்கும் எனக்கும் இல்ல அந்த ஊர்ல வேலையே இல்லைன்னும் போது உனக்கு என்ன இங்க வேலை, நீயும் கிளம்பு எங்களோடையே. படுத்துட்டு இருக்கல அந்த பெரிய பாய், யாரு ஆதிசேஷன் மேலதானே படுத்திருப்பார், அந்த பாயையும் சுருட்டிக்கோ, சுருட்டிக்கின்னு எங்களோட கிளம்பி வான்றாரு. எல்லாரும் அந்த ஊரை விட்டு கிளம்பி போயிடுறாங்க. எது அந்த காஞ்சிபுரம் இடத்த விட்டு திருவெக்கான்னு சொல்லிட்டு போறாங்க இல்லையா? போற இடத்துல ஒரு இடத்துல தங்கணும் இல்லையா? அந்த தங்குன இடத்துக்கு ஒரு இடத்த தேர்வு பண்றாரு. அது இன்னமும் இருக்கு. ஓர் இரவு
ஓர் இரவு இருக்கை அந்த தலம் அது இன்னமும் இருக்கு. அந்த தலம் அங்க போய் எல்லாரும் தங்கிடுறாங்க. தங்கிடணுன்ன மறுநாள் பொழுது விடியுது, பார்த்தா கோவில்ல பெருமாளை காணோம். என்னடா இது பெருமாளே காணுமேன்னு சொல்லிட்டு மன்னருக்கு ஒரே அதிர்ச்சி. அதுக்கப்புறம் மன்னர் அதிர்ச்சினோன்னு அப்ப வந்து மனைவி போய் சொல்றாங்க, அப்பவே நான் சொன்னேன், நீங்க வந்து கேட்கல பாருங்க, பெருமாள் அந்த ஆழ்வாருக்கு ம மதிப்பு கொடுத்து அவர் சொன்னாருன்றதுக்காக கூட்டிட்டு பெரு அந்த ஆழ்வார் வந்து பெருமாளையே தன்னோட அழைச்சிட்டு போயிடுறாங்கன்னா அப்ப அந்த திருமாலிசவ ஆழ்வார் எவ்வளவு பெரிய ஒரு பக்திசாரரா இருக்கணும். அவரை போய் உங்களை வந்து பார்க்கணும்னு சொல்லி தப்பு பண்ணிட்டீங்களே, இது சரியா அப்படி இப்படின்னு சொல்லி கேட்ட உடனே இதுக்கு என்ன பண்றாரு இவரு, சரி தப்பு தான் நான் செஞ்ச தப்புன்னு சொல்லிட்டு மனைவி மன்னர் இரண்டு பேரும் என்ன பண்றாங்க, நேரா அந்த யாரு பெருமாள் தாயார் மணிக்கண்ணன் திருமால் தங்கியிருக்காங்க இல்லையா, ஓர் இரவு இருக்கை அந்த அந்த ஊர்ல போயிட்டு பெருமாளை போய் பார்க்கறாங்க. பெருமாளை போய் பார்த்தோன்னே, நாங்க செஞ்சது ரொம்ப ரொம்ப தப்பு,
எங்களை மன்னிச்சுக்குங்க, அதனால நான் மணிக்கண்ணனையும் எங்க அரசவையிலே திரும்பியும் கூப்பிட்டுக்கிறேன், நீங்களும் எங்க ஊருக்கே வரணும். திருமழிசை ஆழ்வார்கிட்ட ரொம்ப பாதம் பணிஞ்சு நாங்க செஞ்சது எல்லாமே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கால்லயே விழுந்துடுறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாரு, காலில் விழுந்த உடனே திருமழிசை சும்மா இருப்பாரா? உடனே அதுதான் காலில் விழுந்துட்டாரு இல்ல, பெருமாள் பத்தி எவ்வளவு உரிமையா சொல்றாரு பாருங்க. இப்படி ஒரு பக்தி சாரர் யாருக்காவது அமைவாங்களா? ஆனா பெருமாளுக்கு அமைஞ்சிருக்காரு பாருங்க. அவர் என்ன சொல்றாரு, அவர் தான் காலிலே விழுந்து காலிலேயே விழுந்து விட்டானடா அவன், இன்னும் உனக்கு என்ன இது, அதுதான் வந்து மன்னிப்பு கேட்டா, அதனால நீ என்ன பண்ண, திருப்பி உன் பாயை சுருட்டிக்க. யாரு? ஆதிசேஷன் சொல்றாரு. அந்த நீண்டு நெடிச்சு படுத்துக்கிட்டு இருக்கல்ல அந்த பாயை சுருட்டு, நாம திரும்பி எங்க போலாம், நீ எங்க இருந்த அந்த கோவிலுக்கே போலாம் அப்படின்னு சொல்லிட்டு காஞ்சிபுரத்துக்கு இருக்கிற இடத்துக்கே போயிடுறாரு. யாரு? பெருமாள், தாயார், மணிக்கண்ணன் எல்லாரும். இந்த இப்ப நான் காமிக்கிறது வந்து காஞ்சிபுரம் கோயில்ல திருமழிசை ஆழ்வார் இருக்கிற அந்த கோவில். இன்று ஒரு திருத்தலம் சப்ஜெக்ட் இருக்குல்ல, இது அந்த கோயில். நல்லா பாத்துக்குங்க. ஒரு பக்தனோட குரலுக்கு ஒரு செவி சாய்த்து ஒரு பெருமாள் அவரையே அழைச்சிக்கிட்டு கூட்டிட்டு போறாருன்னா அந்த பக்தனோட ஒரு பக்தி என்ன மாதிரி இருக்கணும். அதனாலதான் அந்த பக்தியில இருக்கிற அதனாலதான் இந்த திருமாலிசையில இருக்கிற கோவிலுக்கு என்ன தெரியுமா பேரு? ஜெகநாத பெருமாள் ஆலயம் பக்திசாரர் என்கிற திருமழிசை ஆழ்வார் திருக்கோவில் தான் அந்த கோவிலுக்கு பேரே. ரொம்ப அற்புதமாக இருக்குங்க அந்த கோயில். நான் வீடியோவும் எடுத்திருக்கேன், உள்ளெல்லாம் எடுக்கல. ஆனா இது வந்து வேற ஒரு இடத்துல இருந்து எனக்கு கிடைச்சது, அதுல இருந்து எடுத்து கட் பண்ணி உங்களுக்கு போட்டிருக்கேன். மூலவர் இப்படிதான் இருப்பார். இப்போ சும்மா இல்லை, இப்ப திருமழிசை ஆழ்வார்னா அவர் ஒன்றும் சாதாரணமான இல்லை, பெருமாளே தொடர்ந்து வழிபாடு பண்ணி பாராயணம் பண்ணிட்டு இருக்கிறாரு அவரு. அப்போ இதுல இருந்து என்ன தெரியும்னா, கடவுள் உண்மையான பக்திக்கு அடிமையாவார்ன்றது இந்த ஒரு இதுல இருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாம இல்லை, கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். ஸோ இதுல இருந்து நமக்கு என்ன திருமழிசை நமக்கு சொல்வார்னா, உன்னுடைய பக்தி கரெக்டாக இருக்கு, நீ சரியான பாதையில் சென்று கொண்டிருக்க, நீ நேர் வழியில் ஒழுக்கத்துடன் சென்று கொண்டிருந்தா அந்த கடவுள் நீ என்ன சொன்னாலும் பம்பரமா ஆடுவாருங்கிறதுக்கு இதை விட ஒரு சான்றோ இல்லை ஒரு வரலாற்று குறிப்போ இருக்க முடியுமா? இருக்க முடியாது. அவர் அந்த பாடினார் இல்லையா, இந்த பாட்டை பாடித்தான் பெருமாளை அந்த அவரோட பாயோடு சுருட்டிக்கிட்டு கிளம்பி வந்தாருன்னா பாத்துங்க. அந்த பாலை பாருங்க, சூப்பரா இருக்கும். கணிக்கண்ணன் போகின்றார். யாரு? கணிக்கண்ணன் போகிறார். காமரு பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டாம். மணிவண்ணனே போகும்போது நானும் கிளம்புறேன், உனக்கு என்ன வேலை, நீயும் இங்க இருக்க வேண்டாம்.
துணிவுடைய சென்னா புலவன் யான் செல்கின்றேன். நான் உன்னையே நம்பி வழிபாடு பண்ணிட்டு இருக்கிற புலவன் நானும் செல்றேன், நீயும் வா, நீயும் உந்தன் பைநாக பாய் சுருட்டிக்கொள். நீயும் நீ படுத்துக்கிட்டு இருக்கியே அந்த நாகக்கொடை, நாகப்பாம்பு, பாய், தலையணை எல்லாத்தையும் சுருட்டிக்கிட்டு எங்க கூட வந்துருன்னு இப்படி ஒரு பாட்டை பாடின அடுத்த செகண்டு கோயில்ல இருக்கிற பெருமாள் அப்படியே சுருட்டிக்கிட்டு அவர் கூட போனார்னா அவரோட பக்தி என்னவா இருக்கணும் பாருங்க. பாட்டை பாருங்க. கணிக்கண்ணன் போகின்றான் காமரு பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டாம், துணிவுடைய சென்னா புலவன் யான் செல்கின்றேன், நீயும் உந்தன் பை நாக பாய் சுருட்டிக்கொள். எவ்வளவு அழகான பாட்டு பாருங்க. இவர் ஏகப்பட்ட பாசுரங்கள் எழுதியிருக்காரு, பாடியிருக்காருங்க. நமக்கு ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா மந்திர சொற்கள். இதெல்லாம் நம்ம பாடினோம்னா அவர் இந்த பாட்டை பாடி தானே பெருமாள் அப்படியே சுட்டிக்கின்னு போனார். இந்த பாட்டே நீங்க பெருமாள்கிட்ட பாடி பாருங்க, உங்க நம்ம வேண்டுதல் வச்சதை அவர் நிறைவேற்றி கொடுக்குறாரா இல்லையான்றது உங்களுக்கே தெரியும். அந்த அளவுக்கு இது ஒரு பக்தி சார்ந்த ஒரு பாடல், சாதாரண பாடல் கிடையாது. எனக்கு இந்த பாட்டை பார்க்கும்போது ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த மாதிரிலாம் பாடும்போது பெருமாள் உருகி நம்ம கேட்கறது செய்யாமையா போயிடுவார். பெருமாள் சார் அந்த அளவுக்கு நாம வந்து ரொம்ப பக்தியெல்லாம் இருக்க முடியாது. ஆனா உடலாலும் உள்ளத்தாலும் நம்மளால பக்தியை கடவுளுக்கு செலுத்த முடியும். உடல் வற்றி உள்ளம் உருகி உங்களோட இரு கண்களிலே வருகின்ற அந்த கண்ணீரை அவருக்கு நீங்க வந்து காணிக்கையா சேர்த்து ஒரு வழிபாடும் செஞ்சு பாருங்க. அதுக்கு மயங்காத எந்த கடவுளுமே இருக்க முடியாது. இதுதாங்க கோவில். இந்த கோவில் என்ட்ரன்ஸே பார்த்தீங்கன்னா சுத்தி தென்னை மரம், அழகான நீண்டு நெடு உயர்ந்த கோபுரம். அந்த கோவிலுக்குள்ள நீங்க போகும்போதே கோவில் சின்னதுதான், ஆனா அந்த கோயில்ல அதுக்கப்புறம் அதுக்கு இருக்கிற அந்த ஆஹ் ஒரு இது இருக்கு, என்னது திருக்குளம் பார்த்தா ஏரி மாதிரி இருக்கும். கோயில் குளம்லாம் ஓரளவுக்கு பெருசா இருக்கும், ஆனா இது ஏரி அளவுக்கு பெருசா நீண்ட நெடுந்தூரமா இருக்கு. எப்பவுமே பெருமாள் கோயில்ல போனீங்கன்னா ஃபர்ஸ்ட் நீங்க வந்து கொடிக்கம்பத்துல விழுந்து கும்பிட்டு தான் போகணும். இது வந்து பெருமாள் கோயிலுக்கே ஒண்ணு நியதி. இன்னொன்னு சொல்லுவாங்க, இதுதான் அந்த திருக்குளம் பாருங்க, கடல் மாதிரி இருக்கு, கோயில் குளம் தான். ஆனா இன்னும் கட்டி சீரமைக்கல. ஆனா அந்த கோயில் குளம் ஒரு வால் மதில் சுவர் மட்டும்தான் இருக்கு, வேற எதுவும் இல்லை. இப்போ ஆஹ் அந்த அதே மாதிரி இன்னொன்னு சொல்லுவாங்க, கோயில்ல வந்து நீங்க சாமி கும்பிட்டு விழுந்து விழுந்து முதல்ல கும்பிட்டுற வரும்போது உக்காரக்கூடாதுன்னுவாங்க. ஏன்னா பெருமாள் ஐஸ்வர்யங்களை அள்ளித் தருபவர். அதனால அங்க கோயில்ல உக்காந்து அந்த ஐஸ்வர்யங்கள் போகும்னு ஒரு நம்பிக்கை சிலர் சொல்றாங்க. ஆனா இது மட்டும்தான் எனக்கு கிடைஞ்ச ஆஹ் இது சொன்ன அதிகாரப்பூர்வமான தகவல். இது மட்டும்தான் எனக்கு. இந்த கோயில்ல விநாயகருக்கு இன்னொரு சிறப்பம்சம் என்னன்னா, ராகு கேதோடு பின்னு பிணைஞ்சிருப்பாரு இந்த இருக்கிற
ஆஹ் பெருமாள், ஆஹ் விநாயகர். இதான் இதான் வீடியோ உங்களுக்காக அட்ரஸ் பாருங்க. சுத்தி அழகான தென்னந்தோப்பு, அழகான ஒரு மதில், நாலு மண்டபம், நாலு கால் மண்டபம், அதுக்கப்புறம் பெரிய கோபுரம். அந்த கோபுரத்துக்குள்ள நீங்க போனீங்கன்னா ரைட் சைட்ல மணவாள மாமுனிகள் இருப்பார். இவர் யாருன்னா திருக்கச்சி நம்பிகள் பூந்தமல்லில இருக்கார் இல்லையா, அவரோட பேரன் சொல்றாங்க. எடுத்தோன்னா மணவாள மாமுனிகள் தான் ரைட்ல இருப்பாரு. அதுக்கப்புறம் உள்ள போனீங்கன்னா ரைட் சைட்ல நுழைஞ்சோம்னா இந்த நம்ம சக்கர ச- அம்சமோடு இருக்கிற ஆழ்வார் இருப்பாரு, திருமழிசை ஆழ்வார் இருப்பாரு. அதுக்கப்புறம் இந்த அஹ், மத்திய ஜெகநாதர் ஸ்ரீதேவி பூதேவியோட அந்த கோவில் கொண்டு இருப்பாரு, அம்சமா இருக்கும். இதுல இன்னொன்னு சொன்னாங்க, இந்த அதாவது சிவபெருமானுக்கு வந்து மூன்று கண்கள் இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். தாயார் இறைவிக்கும் மூன்று கண்கள் இருக்கு. ஆனா இருக்கிற ஆழ்வார்லயே முக்கனுடைய ஒருத்தர் யார் தெரியுமா? அது நம்ம திருமழிசை ஆழ்வார் தான். ஏன்னா திருமழிசை ஆழ்வார் எல்லா வைணவம், சைவம், வைணவம் எல்லா மதத்திலும் கும்பிட்டுருக்காரு. ஆனா அவருக்கு ஒரு ஈடுபாடே இல்லை. கடைசியில வந்து ஒருத்தர் அவருக்கு சொல்லியிருக்காரு, யாரு? பேயாழ்வார் சொல்லியிருக்காரு, நீ துளசியை தலைகீழ நிக்க வச்சு பூஜை பண்ணுங்கிறார். அவரும் அப்படி பூஜை பண்ணி தவம் பண்றாரு. அப்படி தவம் பண்ணும்போது பெருமாள் அவருக்கு இறங்கி வலது கால் கட்டை விரல்ல ஒரு கண்ணை கொடுக்கிறார். அது அவருக்கும் தெரியல கடைசியில. ஆனா இவரு நினைச்சு யாரை நினைச்சு பூஜை பண்றாரு? துளசிக்கு ஊத்திக்கிட்டு சிவநாமத்தை சொல்லி பண்றாரு. சிவன் அவருக்கு முன்னாடி தோன்றார். உனக்கு என்ன வரம் வேண்டுமோ கேளுங்கிறார். இவர் உடனே நான் கேட்கிற வரத்தை உன்னால கொடுக்க முடியாதுன்னு சொன்னோம். ஏன்னா இவரு கேட்கறது வைகுண்ட பதவி, அது எப்படி சிவனால தர முடியும்? அதனால அவர் என்ன பண்றாரு, பரவாயில்ல எது வேணுமானாலும் கேளுன்னு. இல்லை உன்னால் கொடுக்க முடியாதுன்னு சிவனுக்கு கோபம். சிவன் எப்பவுமே மூன்றாவது அம்பாள் பேர் வந்து திருமங்கை வள்ளி தாயார்ன்றது தாயார் சந்நிதி. சிவனுக்கு கோபம் வந்து முக்கன் திறந்தாவே, முக்கன் திறந்தாலே எதிரில் இருக்கிறவங்க எல்லாரும் பஸ்மமா தான் ஆவாங்க, கரெக்டா? ஆனா இவரா இவர் வந்து சிவபெருமானால இவரை ஒண்ணுமே பண்ண முடியல. முக்கன் திறந்து இவர் எப்படி இருக்காருன்னு பார்க்கும்போது தான் சிவபெருமானுக்கே தெரியுது, இவருக்கு வலது கால் கட்டை விரலில் மூன்றாவது கண் ஒன்று உள்ளது. அப்ப பாக்குறாரு, ஓ இவர் வந்து ஆஹ், பெருமாளோட பக்தன், அதனால் இவரை நாம் ஒண்ணும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவருக்கு வேண்டிய வரத்தை கொடுத்துட்டு அவரு போயிடுறாரு. இதுதான் வந்து திருமழிசை ஆழ்வாரோட வரலாறு, கோவில், கோபுரம். இது நீங்க பாருங்க. இந்த இடத்துல சுத்து வரும்போது தான் இதுதான் பரமபத வாசல். வைகுண்ட இந்த வாசல் வழியா தான் வருவாங்க. இந்த இடத்துல வந்து ஆஹ், நம்ம லட்சுமி நரசிம்மர் தனி இருக்குது, ரொம்ப அழகா அம்சமா. இதுதான் வந்து திருமழிசை ஆழ்வார். இது வந்து பரமபத வாசல். இப்படி சுத்தி வந்தீங்கன்னா மரம், செடி, கொடி அம்சமா இருக்கிற ஒரு சூப்பர் கோவில். என்னங்க, தினமொரு திருத்தலம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? இது வந்து பார்ட் ஃபோரு, நாலாவது கோவில் போட்டிருக்கேன். ஒவ்வொன்றும் இதோட இணைக்கிறேன், பாருங்க. தினமொரு திருத்தலம் பார்ட் ஒன் போட்டிருக்கேன் இல்லையா, அதோடு சேர்த்து நிற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணு.